Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வேர்க்கடலை மசாலாங்க. ரொம்ப மொறு மொறுனும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வேர்க்கடலை நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து செஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் சுவையும் மணமும் அதிகமாக இருக்குங்க. இதுவும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்ல டிஷ்ஷுங்க. வாங்க இப்போ நம்ம வேர்க்கடலை மசாலா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி 250 ml கப்பால் 1 கப் அளவுக்கு காஞ்ச வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. அந்த வேர்க்கடலையில் இருக்கிற கெட்டது, அந்த முளைப்பு இருக்கிறது, வீணாக போனதெல்லாம் இந்த மாதிரி பொரிக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு மசாலா செஞ்சு சாப்பிட்றப்ப வாயில் ரொம்ப கசக்கும். இப்போ நான் பொறுக்கி எடுத்துட்டேங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 2லேருந்து 3 பிஞ்சு, முந்திரி பருப்பு ஒரு 10 பல் பூண்டு. இப்போ நான் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கிறேங்க. ஏன் கரைக்கிறேன்னா நம்ம டைரெக்டாக உப்பு சேர்க்குறப்ப வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுனால வெடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் எண்ணெயில் செய்கிற எந்த பொருளாக இருந்தாலும் இந்த மாதிரி உப்பை கரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போ வாங்க நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 250 ml கப்பால் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூட வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்திற்காக ஆட் பண்ணுறேங்க. நான் நார்மலான மிளகாய்த்தூள்லாம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கலர் வேணால் நீங்கள் காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேங்க. 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெயில் பொரிக்கிற எந்த பொருளுக்கும் பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டில் ஒரு 5 பல் பூண்டை லைட்டாக தட்டி ஆட் பண்ணிக்கிறேங்க. கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிறேன். திரும்ப மீதி இருக்கிற ஒரு 5-6 பூண்டு பல்ல நல்லா நைஸாக தட்டி ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த பூண்டு வந்து அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. எண்ணெயில் பொரிக்கிறப்ப அதோடய ஃப்ளேவர் இந்த வேர்க்கடலை மசாலா டேஸ்டியே டிஃப்ரெண்ட்டாக எடுத்து கொடுக்குங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வச்சுருக்கிற 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, நீங்கள் பச்சரிசி மாவு, புழுங்கலரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மொறுமொறுப்பு தன்மைக்காக தான் அரிசி மாவு ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் சேர்க்காத. இப்போ நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து எனக்கு இந்த மசாலாவுக்கு கரெக்டாக தேவையாகப்பட்டதுங்க. இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த உப்பு கலந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. அந்த வேர்க்கடலையில் மசாலா நல்லா பிடிக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வேர்க்கடலையில் மசாலா நல்லா ஒட்டி இருக்கணுங்க. இப்போ நல்லா மசாலா ஒட்டி இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். பொரிக்க தேவையான அளவு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலை மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கையால் உதிரி உதிரியாக போடுங்க. உங்களுக்கு சூப்பராக உதிரி உதிரியாக தான் வரும் இந்த மாதிரி போடுறப்ப. ஏன்னா நீங்கள் ரொம்ப தண்ணியாக கரைச்சிங்கன்னா அதில் வந்து இந்த மசாலாலாம் ஒட்டாத போயிடுங்க. இந்த மாதிரி தான் கரைக்கணும். இப்போ இது நல்லா வேக ஆரம்பிச்சிச்சிங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்து வந்துடும். அதோடய கலரும் மாறும். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்பயே மொறு மொறுங்கிற மாதிரி சவுண்டே உங்களுக்கு நல்லா கலகலன்னு இருக்குங்க. அது வறுபட்டது. இப்போ நம்ம இதை ஒரு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் எனக்கு ஒரு மாவு கூட உதிர்ந்து வரல பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் அந்த எண்ணெயில் எந்த மாவும் உதிர்ந்து வராதுங்க. எல்லாமே வேர்க்கடலையில் தாங்க ஒட்டி வரும். இப்போ இதை எடுத்தாச்சு. திரும்ப கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிவிட்டு மீதி இருக்கிற வேர்க்கடலையும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு சில ஊரில் வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, கடலைன்னு சொல்லுவாங்கங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் வேர்க்கடலைன்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெந்துட்டு எடுக்க போகிற ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10 முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கரெக்டாக மசாலா வந்து வெந்து நமக்கு வேர்க்கடலை ரெடி ஆகிடுச்சிங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய மொறு மொறு வேர்க்கடலை மசாலா வந்து நமக்கு தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை வேர்க்கடலை மசாலா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.